وحده لا شريك له، وأشهد أن سيدنا وسندنا ومولانا محمد أحمد عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்திலே கோடான கோடி படைப்புகளை படைத்திருந்தாலும் குறிப்பாக மனிதனுக்கு அதிலும் தான் படைத்த படைப்புகளில் முக்கியத்துவம் வாய்ந்த நான்கு படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முக்கியத்துவப்படுத்தி கூறுகின்றார். அதிலே முதலாவது நிலம் சார்ந்த படைப்புகள், நிலம் ஜுமாதாத் என்று சொல்லக்கூடிய நிலங்கள். இரண்டாவது நபாதாத் என்று சொல்லக்கூடிய செடி கொடிகள், தாவர வகைகள். மூன்றாவதாக ஹயவானியத் என்று சொல்லக்கூடிய விலங்குகள், உயிரினங்கள். நான்காவதாக இன்சானியத் என்று சொல்லக்கூடிய அந்த மனித படைப்பு. இந்த நான்கு படைப்புகளில் எதுவெல்லாம் நலவுக்கு துணை போகுமோ, எதுவெல்லாம் தன்னை நலவின் பக்கமாக தியானத்திலே ஈடுபடுத்துமோ, அவை அனைத்திற்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கியுள்ளார். இதில் எதுவெல்லாம் நலவான விஷயத்திற்கு புரோஜனமற்றதாக இருக்குமோ அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயல்பாகவே கண்டுகொள்ளாத ஒரு நிலை, யாரும் ஏறெடுத்தும் பார்க்காத ஒரு இழி நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். முதலாவதாக அல்லாஹ் அந்த கண்ணியப்படுத்திய விதங்களில் வகைகளில் வந்தாலும் ஜுமாவாத் என்று சொல்லக்கூடிய நிலங்கள், நிலம், அந்த நிலத்திலே எது இருக்குதோ அல்லது அந்த நிலத்திலே எது விளையக்கூடியதாக இருக்கோ அதன் அடிப்படையிலே அவர்களுடைய மதிப்புகள் கூடுதல் குறைவாக கேவல பல நேரங்களில் அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை நாம் பார்க்கின்றோம். உதாரணமாக இந்த கல்வி நிறுவனர்கள் இந்த இடத்திலே ஒரு புனிதமான ஒரு அமல் நடந்ததின் காரணமாக, ஒரு புனிதமான ஒரு வணக்க வழிபாடுகள் நடந்ததின் காரணமாக இதன் மீது நமக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் ஏற்பட்டு நாம் எல்லாம் இங்கு வந்திருக்கின்றோம். இதே தெருவாக இருக்குது, ரோடாக இருக்குது, சாலையாக இருக்குது, அல்லது காடு போன்ற மிக மோசமான விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடிய பகுதியாக இருந்துன்னு சொன்னா அந்த இடத்துக்கு வாழ்க்கையில ஒரு நாள் கூட நாம போகக்கூடாது என்று எண்ணக்கூடிய பலவிதமான நிலைகள் இருக்குது. ஆக எதுவெல்லாம் எந்த நிலங்கள் எல்லாம் உயர்ந்த அமல்கள் நடக்கக்கூடிய இடமாக இருக்குமோ அல்லது மனிதனுக்கு புரோஜனம் தரக்கூடிய செடி கொடிகளாக இருக்கட்டும், அது போன்ற அமைப்புகளில் எந்த நிலங்கள் எல்லாம் இருக்குமோ சில நேரங்களில் அந்த நிலங்கள் எல்லாம் கரண்ட் சார் போடப்பட்டு பாதுகாக்கப்படக்கூடிய அந்த நிலைமைகளை நாம் உலகத்திலே பார்க்கின்றோம். இரண்டாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்ணியமா வகித்த கண்ணியத்தை கொடுத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டாவது வகை எதுன்னு சொன்னா நபாதாத் என்று சொல்லக்கூடிய செடி கொடிகள். செடி கொடிகளையும் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ஏராளமான முற்செடிகள், குறிப்பாக தமிழகத்தை இந்தியாவை பொறுத்தவரையிலும் ஏராளமான முற்செடிகள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் மதிப்பே இல்லை. ஏன்? மனிதனுக்கு புரோஜனம் தரக்கூடியதாக இல்லை, அதனால அதுக்கு மதிப்பில்லை. ஆக எந்த உயிரினங்கள், தாவரங்கள், எந்த தாவரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் கொண்டதாக அல்லது மனிதனுக்கு பிரயோஜனம் தரக்கூடியதாக, காய்கறி வகைகளாக மனிதன் உட்கொள்ளக்கூடியதாக அல்லது உயிரினங்கள் ஏனைய உயிரினங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்குமோ அந்த தாவரங்கள் எல்லாம், அந்த செடி கொடிகள் எல்லாம் மதிப்பு மிக்கதாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் நல்லடியாகவே மூன்றாவது வகை என்று சொன்னால் ஹயவானியத் என்று சொல்லக்கூடிய உயிரினங்கள், மிருகங்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், இதில் எதிலெல்லாம் நன்மை அதிகமாக இருக்குமோ அதனுடைய விலைகளும் கூடுதலாக, அதனுடைய மதிப்பும் அதன் மீது அன்பும் கூடுதலாக ஏற்படுது. உதாரணமாக நாம் இன்னைக்கு இயல்பாகவே பார்க்கிறோம், சில மிருகங்கள் இருக்குது, சில விலங்குகள் இருக்குது, அது மனிதனுக்கு புரோஜனம் தரக்கூடியதாக இருப்பதால் காலங்களுக்கும் மாதங்களுக்கும் வாரங்களுக்கும் மத்தியில் அதனுடைய விலைகள் ஏற்றத்தாழ்வு ஏற்படுகிறது. காரணம், அதனுடைய பலன்கள் அதிகமாக இருக்குது. ஆக எந்த உயிரினங்கள் எல்லாம் பலன்கள் அதிகமாக கொடுக்குமோ அதனுடைய மதிப்புகளும் கூடும். எதுவெல்லாம் மனிதனுக்கு தீங்கு இழைக்கக்கூடியதாக இருக்குதோ அவையெல்லாம் பார்த்த உடனே அடிக்க தோணும். அப்படிப்பட்ட மோசமான விஷ ஜந்துக்களும் இருக்குது. ஆக இவையெல்லாம் இந்த மூன்று வகைகள், இவை எல்லாம் எதுவெல்லாம் தன்னை அர்ப்பணிக்கின்றதோ, தன்னை தியாகத்தின் மீது கொஞ்சம் தயாராகுதோ, மிருகங்களில் குறிப்பாக மாடுகளிலே பல வகைகளை பார்க்கலாம். மாடு ஆரம்பத்திலேயே பிறப்பு முதல் அது நல்ல ஒரு மாடாக இருக்கக்கூடிய சமயத்திலே, அது விளைச்சலுக்கு தானாக ஈடுபடக்கூடிய சமயத்திலே அந்த மாடு எல்லாம் கண்ணியமா ஓரளவுக்கு அதனுடைய அதற்கெல்லாம் மனிதனே என்ன செய்யலாம், தீனிகள் போட்டு பாதுகாக்கலாம். ஆக அது இயல்பாகவே கண்ணியமாக பார்க்கப்படுது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியாகவே, இதுல எந்த விலங்குகள் எல்லாம் தன்னை தியாகத்தின் அர்ப்பணிக்கவில்லையோ, புரோஜனம் அளிக்கவில்லையோ அதெல்லாம் கேவலமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மனித சமுதாயம், இன்சானியத் என்று சொல்லக்கூடிய மனித சமுதாயத்தில் இந்த மூன்று வகைகளையுமே இவன் தான் உட்கொள்றான். மனிதனுக்காக தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல படைச்சிருக்கான். ஆக எந்த சமயத்துல இந்த மனிதன் கண்ணியமானவனாக, அதுபோல மனிதர்களுக்கு புரோஜனம் தரக்கூடியவனாக, இவனுடைய செயல்பாடுகள் கண்ணியமாக இருக்குமோ அந்த தருணத்தில் இந்த மனிதன் சிறப்பானவனாக, சிறந்தவனாக மாறுகின்றான்.
இந்த தருணத்தில் இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் என்ன நிலையை தருகின்றதோ, இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் தீய செயலாக இருக்கின்றதோ, அந்த தருணத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மிருகங்கள், நிலங்கள், தாவர வகைகளை காட்டிலும் மிக மோசமான அந்தஸ்து இந்த மனிதனுக்கு கொடுக்கின்றான். எனவே அல்லாஹ் நேரடியாக, ஆனா அல்லாஹ் படைத்த படைப்புகளில் முக்கியமாக மனித படைப்பு என்பது அது அல்லாஹுக்காகவே படைக்கப்பட்ட படைப்பு. இதை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் கூறும் பொழுது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தை நாம படைத்தது அல்லாஹ்வை வணங்குவதற்காகத்தான் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திட்டவட்டமாக சொல்றான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, இங்க கேள்வி என்னன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னை வணங்குவதற்காக என்று சொல்றான் பாருங்களேன். அப்ப அல்லாஹ்வுடைய வணக்கம் என்பது என்ன? இன்னைக்கு பார்க்கிறோம், இங்க வந்திருக்கக்கூடிய நம்ம அவர்களும் பல இயக்கங்களை சார்ந்தவர்கள், பல கொள்கைகளை சார்ந்தவர்கள், ஒவ்வொரு நபரும் இதுதான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அமல், இந்த சேவை தான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அமல் என்பதாக ஒவ்வொரு நபரும் இதுதான் என்பதாக தன்னுடைய நம்மளுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவு வைத்திருக்கின்றோமோ அது மட்டும் சேவைகள் அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் கிரந்தங்களை எடுத்து பார்க்கக்கூடிய சமயத்திலே ஐந்து விதமான செயல் திட்டங்கள் நமக்கு வழிவகுக்கிறது. அல்லாஹ் நெருங்கக்கூடிய சமயத்திலே நாம் ஐந்தில் ஏதாவது ஒரு அமலை செய்யக்கூடிய தருணத்திலே அல்லாஹ்வை நெருங்கலாம், அல்லாஹ்வை நெருங்கலாம். முதலாவதாக கல்வி. கல்விக்குண்டான முக்கியத்துவத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த பதவியை கொடுத்திருக்கின்றான். இந்த கல்விக்குண்டான முக்கியத்துவம் காரணம், 6666 வசனங்கள் இறக்கிய ரப்பல் ஆலமீன் உலகத்திற்கு மிக குழப்பமான காலகட்டம் குறைஷிகளுக்கு மத்தியிலே தீனுல் இஸ்லாம் எடுத்து வைக்கக்கூடிய அந்த காலகட்டம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தாரும் சரி, ஏனைய மக்களும் சரி, மிக மோசமான பழக்கங்களை உடையவர்களாக இருக்கிறாங்க. தீமைகளுடைய உச்சகட்டம் அந்த தருணத்தில் இருக்கு. குடி, போதை, அதுபோல எண்ணற்ற பழக்கங்கள், எண்ணற்ற மோசமான பழக்கங்கள், ஆடைகளில் கூட முழுமையான ஆடை இல்லாதவர்களாக ரொம்ப மோசமான மிக மோசமான இழி நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் முதற்கட்டமாக வசனங்கள் இருக்கின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக். எனவே அல்லாஹ் நல்லடியாக ஐந்து வசனத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறக்கின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வரப்புக்கல் அக்ரம் அல்லதீ அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். ஆக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல் தடவையே நம்மகிட்ட பேசுற எதை கொண்டு? கல்வியை கொண்டு. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், அல்லாஹ்வுடைய பேரு கொண்டு ஆரம்பிங்க. அதுபோல கல்வி சார்ந்த விஷயங்களை ஐந்து வசனங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான். இது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒரு தடவை கூறக்கூடிய சமயத்திலே சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா, ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண்ணின் மீதும் கட்டாய கடமை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய சமயத்துல சொல்லக்கூடிய வார்த்தை தலபுல் இல்ம். இல்முன்னு சொன்னா கல்வி, தலபு அப்படின்னு சொன்னா தேடல். இங்க நபி அவங்க பொதுவாகவே இதுக்கு அர்த்தங்கள் பொருள்கள் கூடக்கூடிய தருணத்துல தலபுல் இல்ம் அந்த இடத்துல தஅல்லுமுல் இல்ம், கல்வியை கற்பது என்பதாகத்தான் நம்ம எல்லாருமே தமிழாக்கம் கொடுக்கிறோம். ஆனா அந்த அசல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய அந்த வார்த்தை தலபுல் இல்ம், கல்வியை தேடுவது என்பதாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் கல்வியை தேடுவது எல்லா காலங்களிலும், அவன் சிறுவனாக இருக்கலாம், வாலிபனாக இருக்கலாம், வயோதிகனாக இருக்கலாம், சக்கராத்து வரையிலும் அவனுக்கு கல்வி என்பது கட்டாய கடமை. ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் கட்டாய கடமை. ஆனா அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தோடு சொன்ன ஒரே அமல் எது என்று சொன்னால் கல்வியாக இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லக்கூடிய தருணத்துல யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர் பதவிகளை கொடுக்கிறான். அல்லாஹ் உயர்த்துகிறான், அல்லாஹ் உயர்த்துகிறான். யாரை? யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும், அல்லாஹ் யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களையும், வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், யாருக்கு கல்வி வழங்கப்பட்டதோ அப்படிப்பட்ட கல்வியாளர்களையும் அல்லாஹ் உயர்த்துகிறான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறார். ஆக கல்விக்குண்டான சேவைகள் எந்த ரீதியிலெல்லாம் செய்யப்படுதோ, அது பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், மற்ற மதரசாக்களாக இருக்கலாம், அல்லது ஏனைய ஆலிம் உலமாக்கள் உருவாகக்கூடிய அந்த மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு அடிப்படையில் அல்லது பயான்களாக இருக்கலாம். ஆக ஏதோ ஒரு அடிப்படையில் கல்வி சார்ந்த சேவைகளில் யாரெல்லாம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ சத்தியமாக நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள். இரண்டாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய ஒரு அமல் எது என்று சொன்னால் தஸ்கீத் என்று சொல்லக்கூடிய உள்ள தூய்மை சார்ந்த விஷயங்கள். உள்ள தூய்மை, நாம் என்ன சேவைகள் செய்தாலும் சரி, அந்த தருணத்திலே நம்முடைய உள்ளம் என்பது பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல எத்தனையோ இடங்களில் சத்தியம் என்று சொன்னான், சத்தியம் என்று சொல்றான். தொடர்ந்து ஒரு இடத்துல 6-7 இடங்களில் தொடர்படியாக சத்தியம் என்று சொல்லிட்டு கடைசியா சொல்றான், வஷ்ஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன் நஹாரி இதா ஜல்லாஹா வல் லைலி இதா யக்ஷா என்பதாக தொடர்ச்சியாக சத்தியம் என்று சொல்லக்கூடிய ரப்பல் ஆலமீன் இந்த சத்தியமெல்லாம் எதுக்கு தெரியுமா? கத் அஃப்லஹ மன் தஸக்கா, யார் தன்னை தானே பரிசுத்தப்படுத்திக் கொண்டாரோ அவர் நிச்சயமாக வெற்றியடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான். இது மட்டுமல்ல, நாம் தான தர்மங்கள் செய்யலாம் அல்லது உலகத்தில் என்ன சேவைகள் செய்தாலும் சரி, அந்த தருணத்திலே நமக்கு ஒரு பரிசுத்தம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கு.
வலா திமாஉஹா. குர்பானி சமயத்துல எண்ணற்ற உயிரினங்கள், எத்தனையோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயிரினங்கள் அறுக்கப்படுது, அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்யப்படுது, குர்பானி கொடுக்கப்படுது. அந்த தருணத்திலே அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நம்மவர்களை
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.